வணக்கம். PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நடிகருமாகிய இயக்குனர் சிங்கம்புலி அவர்கள் மிக அருமையாக கேப்டனை பற்றி கூறியுள்ளார். நான் விஜயகாந்த் சார் கூட பழகியிருக்கேன். ஒரு 10 நாள் கூட ஷூட்டில் தங்கியிருக்கேன். அவர் கூட மிக நல்லா பழகக்கூடியவர், நல்லா பேசக்கூடியவர். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன ஒரே விஷயம், செந்தூர பாண்டிக்கு அடுத்து வேறு எந்த படமும் யாருக்கும் பண்ணி கொடுக்கல, நான் தம்பிக்காண்டி பண்ணுவேன், தம்பி சூர்யாக்காண்டி இந்த படத்தை கட்டாயம் பண்ணி கொடுக்குறேன், வா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபிலிம் சிட்டிக்கு நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டாரு. எதுனாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்ட்டார். அந்த படம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயே கேமரா எல்லாமே 3 பேர் அங்கே, சூர்யா நீனு மற்றும் 3 பேர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அங்கே இருந்தவங்களை வச்சே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு டூர் இது பண்ணுற மாதிரி மாயாவி திரைப்படத்தில் இது பண்ணியிருப்பார் கேப்டன் விஜயகாந்த் வந்து அப்படியே பேசுகிறது அந்த சீன்லாம் அங்கே வச்சே எடுத்துட்டோம். அவரோட கேமராமேன் அவரோட லஞ்சு டயத்தில் தான் எங்களுக்கு அந்த ஷூட்டிங் இது பண்ணார். அவரோட டயத்தை ஒதுக்கிட்டு அந்த இடத்துல உட்காந்து இவ்வளோ இந்தந்த ஷாட் எப்படி எடுக்கணும், ஓகேவா, இது ஓகேவா, இது ஓகேவான்னு சொல்லி ஒவ்வொரு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அசைவு கொடுத்து அந்த ஷூட்டை எடுத்து கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த் சார் தான். அவர் கூட 10 நாள் தங்கியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு மேக்கப்லாம் போட்டு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி பண்ணால் நல்லாயிருக்குமா, சரி சிங்கம்புலி உன் மண்டையில் டாட் போட்டிருக்கேன் அப்படின்னாரு. என் மண்டையில் எல்லா இதுலேயும் போட்டு பார்த்துட்டு அவர் ஐயோ உனக்கு நல்லா இல்லை சரியில்லை அப்படின்னாரு. அந்த மாதிரி நல்லா பேசக்கூடியவர். இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாரு கூடயும் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் எல்லாரு கூடயும் நல்லா பழகுவார். அவர் கூட இருந்த அந்த பழக்கத்தில் இருந்து எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏன்னா அவர்கிட்ட பேசுகிற குணங்களும் சரி, மற்றவங்கள விட அவர் நல்லா ஒரு குணமாக பேசக்கூடியவர், நல்ல ஒரு மனிதன். எனக்கு அதனால் ரொம்ப பிடிக்கும். நம்ம சொன்ன உடனே டக்குன்னு இது பண்ணிட்டார். இந்த 10 நாள் அவர் கூட பழகுனது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படத்திலே எனக்கு நடித்து கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சின்ன சீனாக எடுத்தது ரொம்ப வருத்தம்.